Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பட்டாணி புலாவ் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். Green pieces pulao. இது வந்து வந்து பொங்கல் டயத்தில் வந்து இந்த மொச்சை பட்டை பட்டாணி பச்சை பட்டாணிலாம் நல்லா கிடைக்கும். பார்த்திங்கன்னா வந்து இது வந்து நான் பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து நல்லா உரித்து வச்சுட்டேன். பட்டாணியை மட்டும் தோல் இது பண்ணிட்டு எல்லா காயுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் ஒரு பச்சை பட்டாணி ஒரு வகையான உடம்புக்கு ரொம்ப நல்ல காய். இப்போ வாங்க நம்ம பச்சை பட்டாணி புலாவ் எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் புலாவ் பண்ண போகிறேன். இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் இப்போது ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதுலேயே வந்து வெங்காயம் ஒரு பெரிய பல்லாரி சைஸ் வெங்காயம் ஒன்று முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் கீரி சேர்த்துருக்கேன். பசங்க சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம். கோல்டன் ப்ரௌன் ஆகுற ஸ்டேஜ் வரும்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் வந்து ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகுற ஸ்டேஜ் வந்துட்டு இதில் வந்து நம்ம கழுவி வச்ச பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து கேரட் வந்து நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக. வெறும் க்ரீன் ம பச்சை பட்டாணி மட்டும் போட்டால் பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கேரட்டும் சேர்த்துக்கிறேன். கேரட் கொஞ்சம் பசங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் வேணுன்னா கேரட் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போடணும். நான் வந்து பசங்க இருந்ததுனால மறந்துட்டேன். நீங்கள் வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்காங்க. இப்போ நான் காய் போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு சின்ன ஸ்பூன் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து காய் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். மிச்ச உப்பு வந்து நான் மிளகாத்தூள் பிரியாணி மசாலா கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அப்போ மிச்ச உப்பு சேர்த்துட்டேன். இப்போ காய் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது அதுலேயே வந்து நான் பிரியாணி மசாலா வந்து சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் பச்சை மிளகா வந்து ரெண்டு மூணு சேர்த்துக்க சொன்னேன் பெரியவங்களாக இருந்தால் காரத்துக்கு. இது வந்து குழந்தைங்கிறதுனால ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துட்டு ஒரே ஒரே ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்க்குறேன். நீங்கள் பிரியாணி மசாலா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். புலாவ் டேஸ்ட்டு வேணும்னா நீங்கள் பிரியாணி மசாலா சுத்தமாக சேர்க்காதீங்க. பிரியாணி டேஸ்ட்டு புலாவ் டேஸ்ட்டு ரெண்டுமே வேணும் அப்படின்னா வந்து பிரியாணி மசாலா வந்து ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மாதிரியே உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து பிரியாணி மசாலாவை இன்னொரு ரெண்டு மூணு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது பிரியாணி மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடலாம்.
இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் இந்த அலாக்குக்கு வந்து ஒன்றரை அலாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதே அலாக்கு வச்சு மூணு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு அலாக்கு அரிசி எடுத்தோன்னா ரெண்டு அலாக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ஒன்றரை அரி ஒன்றரை அரிசி எடுத்ததுனால மூணு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து புதினா சேர்த்துக்குவோம். இப்போ புதினா சேர்த்தோன்னா வந்து புலாவ் வந்து வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த டயத்தில் புதினா சேர்த்துக்கிறேன். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் இதில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்தா வந்து அது வந்து ரொம்ப கொத்தமல்லி இலைலாம் குக்கரில் வைக்கும்போது ரொம்ப இதாகிடும். அது வந்து கொஞ்சம் இதாகாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் ப லைட்டாக பச்சை பசேன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதி வந்துட்டு இதில் வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் வந்து நான் இப்போ வந்து இதில் ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சேன்ல, எண்ணெய் சேர்க்கும் போது இதை வந்து க ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சா போதும் பாஸ்மதி ரைஸை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் போட்டு நல்லா ஒரு கொதி வந்துச்சு. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். இப்போது ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு விசில் வந்துட்டு இன்னொரு விசில் வரணும். நான் வந்து உப்பு போடுறது காமிக்கல. உப்பு வந்து நான் பிரியாணி மசாலா போட்டேன்ல, பிரியாணி ம மசாலா போடும் போதே உப்பு போட்டேன். அதை நான் உப்பு போட காமிக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து உப்பு சேர்த்துருங்க. நான் உப்பு அப்பயே போட்டுட்டேன் பிரியாணி மசாலா சேர்க்கும் போதே. இப்போது ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து குக்கர்லேருந்து இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம புலாவ் ரைஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். Green pieces pulao இங்கே பாருங்கள், அடி பிடிக்கல, நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரைஸ்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம புலாவ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
ஆனால் பத்தலைன்னு చెప్పాను ஐயா.